அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த விருச்சிக லக்கினத்திலே பிறந்த அன்பர்கள், விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் அன்பர்கள் பொதுவாகவே செவ்வாயினுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள். செவ்வாய் ஆட்சி பெற்று அந்த லக்கினத்தை ஆளுகின்ற கிரகமாக வருகின்ற ஒரு பாக்கியம் பெற்றவர்கள். குரு இரண்டாம் பாவத்துக்குரியவராக, சூரியன் இந்த லக்கினத்திற்கு 10ஆம் அதிபதியாக வருவார்கள். எனவே செவ்வாயோடு சூரியன் குரு இணைந்து நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு யோகம் பெற்ற லக்னமாக இந்த விருச்சிக லக்னத்தை சொல்லலாம். விருச்சிக லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு முதலிலே ஒரு அசட்டு திறமை இருக்கும். அசட்டு தைரியம் என்று சொல்வார்களே, குருட்டு தைரியம், அது ரொம்ப அதிகம். விருச்சிக லக்னத்திலே பிறந்தவர்கள் கடு சொற்களை திடீரென்று கோபப்பட்டு அவர்கள் கடும் சொற்களை வீசி விடுவார்கள். அதை நீங்கள் சற்று குறைத்துக் கொள்ள வேண்டும். இது லக்னத்துக்கு உண்டான பொதுவான இயல்பு, அனைவருக்கும் அல்ல, பொது இயல்பு. அந்த லக்னத்தை குரு பார்க்கிறார் என்று சொல்லுகின்ற போது அந்த தன்மை குறையும். இன்னும் சில கிரகங்கள் பார்க்கின்ற போது கூடலாம் குறையலாம், அது தனிப்பட்ட ஜாதகம். ஆனாலும் இந்த விருச்சிக லக்கணம் என்பது எட்டாவது லக்கணமாக அமைந்திருக்கிற காரணத்தினாலே பொதுவாகவே மறைபொருள் ரகசியங்கள் என்று சொல்லக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய ஒரு கலைகளை கற்கின்ற ஆர்வம் உங்களுக்கு இயல்பாகவே அமைந்துவிடும். எனவே இந்த மறைந்திருக்கக்கூடிய கலைகள் என்று சொல்லக்கூடியது துப்பறியக்கூடிய துறை, ரகசியமான துறைகள், தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு துறைகள், இது மாதிரியான ஒரு துறைகளை நீங்கள் கையாண்டு அதில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இந்த லக்னத்தாருக்கு உண்டு. அதே சமயத்திலே இவர்கள் இராணுவம், போலீஸ் போன்ற காவல்துறை சம்பந்தப்பட்ட பணியிலே இவர்கள் சேர்வார்களே ஆனால், அதிலே பணியாற்றக்கூடிய நபர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு முதன்மை அடைவார்கள். அந்த பதவியிலே முதன்மை அடையக்கூடிய லக்னமாக விருச்சிக லக்னம் அமையும். செவ்வாயினுடைய அந்த வீர தீர செயல்கள் என்பது உங்களுக்கு இயல்பாகவே வந்துவிடும். முரட்டு குணமும் இருக்கும், அதே சமயத்திலே வேகமும் இருக்கும். அந்த வேகத்தை முறையாக செயல்படுத்தி சரியாக கட்டுப்படுத்தி நீங்கள் சென்றால் அந்த துறையினுடைய தலைமை பண்புக்கு நீங்கள் சாத்தியப்பட்டவர்களாக மாறிவிடுவீர்கள். எனவே இந்த லக்னத்தினுடைய பொது சிறப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் மிக்கவர்கள், போர்க்குணம் கொண்டவர்கள், போராட்ட குணம் கொண்டவர்கள், வாழ்வில் வெற்றி என்பதை நீங்கள் தொட்டே தீர்வீர்கள். எவ்வளவு தோல்விகள் வந்த போதும் கூட துவளாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு லக்னம் என்று சொன்னால் அது விருச்சிக லக்னம் தான். அப்படிப்பட்ட ஒரு முதன்மையான லக்னத்தை கொண்டிருக்கக்கூடிய முதல் லக்னமான மேஷ லக்னம் எப்படியோ அதை போல மேஷமும் விருச்சிகமும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட காரணத்தினாலே நீங்கள் மிகப்பெரிய பதவிகளுக்கு வரக்கூடிய பண்புகளும் குணங்களும் உங்களிடத்திலே போர்க்குணமும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு தசாபுத்திகள் சரியில்லை, ஜாதக அமைப்பிலே சில பிரச்சனைகள் இருக்கிறது சொன்னால் அது தற்காலிகமானதாக இருக்கும். ஆனாலும் கூட நீங்கள் இந்த தலைமை பண்பு, காவல்துறை நிர்வாகம் செய்யக்கூடிய திறன் அனைத்தும் இருக்கும். இந்த செவ்வாயை குரு பார்த்து விட்டது என்று சொன்னால், இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியான குரு பார்வை பெற்று விட்டாலோ அல்லது சூரியனுடைய பார்வை பெற்று விட்டாலோ, சூரியனுடைய சம்பந்தம் ஏதாவது ஒரு வகையில இந்த லக்னத்துக்கு ஏற்பட்டு விட்டாலோ, நீங்கள் தான் நம்பர் 1 மாஸ்டர். கற்றுக் கொடுக்கின்ற கலைகளை கற்றுக் கொடுப்பதிலே, வீர வீர கலைகளை கற்றுக் கொடுப்பதிலே நீங்கள் முதன்மையானவர். நீங்கள் மாஸ்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்ல இருப்பீர்கள். பொதுவாகவே இந்த லக்னத்திலே பிறந்தவர்கள் முருகன் கோவிலுக்கு செல்வது, முருகப்பெருமானை தரிசிப்பது என்பதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். எந்த ஊரிலே எந்த முருகன் கோவிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது அடிப்படையான விஷயம். ஜாதகத்திலே தனிப்பட்ட விஷய கோவில்கள் வேறு. ஆனால் பொதுவாகவே விருச்சிக லக்ன அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள் முருகனுடைய கோவிலுக்கு சென்று அடிக்கடி வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு அந்த வேகம் கட்டுப்பட்டு விவேகம் பிறக்கும். உங்களுடைய நாடாளும் தன்மை வெளிப்படும், நிர்வாக திறன் வெளிப்படும். அதே போல நீங்கள் உங்களுடைய வாழ்வை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு சில ரத்தின கற்களும் நிறங்களும் தேவைப்படும். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு பவளம் என்கின்ற அந்த செவ்வாயினுடைய அந்த பவளக்கல்லையோ சிகப்பு சம்பந்தப்பட்ட கற்களையோ நீங்கள் மோதிரங்களிலே அணிந்து கொள்வது, டாலர்களிலே அமைந்து கொள்வது மிகவும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிகப்பு சம்பந்தப்பட்ட உடைகள். அப்ப இந்த சிகப்பு சம்பந்தப்பட்ட உடைகளை ஆரஞ்சு அல்லது சிகப்பு, அதிலே மஞ்சள் கலந்தும் கூட வரலாம். ஏனென்று சொன்னால் குரு பகவானுடைய ஆதிக்கம் வந்தால் உங்களுடைய பண்பு வெளிப்படும், வேகம் குறையும், அந்த வேகம் நல்ல வேகமாக உத்வேகமாக மாறும். எனவே நீங்கள் சிகப்பு மற்றும் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறங்களை அடிக்கடி பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைப்பதற்கு அதையெல்லாம் துணையாக கொள்ள வேண்டும் என்று மனதிலே எண்ணிக்கொள்ளுங்கள். செவ்வாயினுடைய இந்த லக்னமான விருச்சிக லக்னத்திலே 9, அதே மாதிரி 3, அதே மாதிரி 1, 1, 3, 9 போன்ற எண்களை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வாழ்க்கையிலே பயன்படுத்தலாம். இது போன்ற எண்களிலே பெயரமைத்துக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட சிறப்புகள் எல்லாம் இருக்கிறது.